வணக்கம் மக்களே, இங்கே குமுளியில் வந்து ஸ்பைசஸ் வாங்க வந்தேன் நான். கூகுளில் போட்டு பார்த்ததில் இந்த ஷாப்பில் தான் வந்து ஃபோர் பாயிண்ட் நைன் வரைக்கும் இருந்துச்சு ரேட்டிங்கு. ஸோ தாத்தா தான் வந்து இங்கே இருக்காங்க. ஸோ இங்கே வந்து வாங்கிட்டேன் நான். தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு நான் ஸ்பைசஸ் வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. எங்கள் அம்மாட்ட வீடியோ காலில் வந்து செக் பண்ண சொல்லி வாங்கினேன். நீங்களும் வந்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே லூஸ்லேயும் வச்சுருக்காங்க, பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து நான் புதுசாக பார்த்தது இதுதான். இதுதான் கொடம்புளி. இது கேரளாவில் யூஸ் பண்ணுவாங்க. இது கொஞ்சம் வாங்கியிருக்கேன் நான் வீட்டில் சமைச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் சுருள் பட்டை இருக்குது. அதுக்கப்புறம் இது ஒன்று இருக்குது, என்னன்னு தெரில. ஐயா இது என்னது? சோப்பா அது? ஓ, ஆயுர்வேத சோப்பா அது. ஓகே, சோப்பு. அப்புறம் இது மல்லி, அப்புறம் அன்னாச்சி பூவு, கிராம்பு, அந்த உதிரிப்பட்டை, அன்னாச்சி பூ இருக்குது. அதுக்கப்புறம் இது சுக்கு. சுக்கு நல்லா பெருசு பெருசாக இருக்குது. சுக்கு வச்சுருக்காங்க. அப்புறம் சுருள் பட்டை இருக்குது. சுருள் பட்டை ரேட்லாம் வந்து அவர்கிட்ட கேட்குறேன் ஐயாட்ட, இப்போ சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இந்த ஜாதிக்காய், ஜாதிக்காய் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து டீ தூளும் நிறையா இங்கே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். கண்ணன் தேவன் போட்டிருக்கு. நிறையா பேக்கிங். கன்னிமாரா டீ இருக்குது. அதான் கண்ணன் தேவன், கன்னிமாரா டீ தூள் வந்து இங்கே நிறையா வச்சுருக்காங்க. அது டீயில் மிக்ஸ் பண்ணுற மசாலாவும் நிறையா வச்சுருக்காங்க. அந்த மசாலாவும் காமிக்கிறேன் நான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த மளிகை ஜாமான்லாம் மொத்தமாக போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இது என்னது?
மசாலா
ஆ, மசாலா பாக்கெட்டு மொத்தமாக அதை போட்டு வச்சுருக்காங்க. இது எவ்வளோங்கய்யா?
அது நூறுரூவா இருக்குது, நூற்றி அறுபது இருக்குது.
நூறுரூவா, நூற்றி அறுபது ரூபா அந்த மாதிரி இருக்கான். ஸோ இதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், சித்ராமா படம் போட்டு டீ விற்கிறாங்க. சகாயா டீன்னு சொல்லிட்டு. அது ஒவ்வொன்றும் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும் போல். அதே மாதிரி இந்த ஆயுர்வேதிக் சோப்பு எல்லாமே பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து எப்படின்னா நம்ம மளிகை கடையில் வந்து டக்குன்னு எடுத்து பேக் பண்ணி கொடுக்குற மாதிரி நூறு கிராமு, கால் கிலோ அந்த மாதிரி பேக் போட்டு வச்சுருக்காங்க. அது லூஸில் எடுத்து கொடுப்பாங்க, நம்ம பார்த்துட்டு நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த தலைக்கு எண்ணெய் தேய்ப்போம்ல, அந்த எண்ணெய்க்கு போடுற அந்த தலைக்கு தேய்க்கிற எண்ணெய்க்கு என்ன மூலிகை தானே அது.
ஆ, என்ன என்ன காய்ச்சல்
இதில் அப்படியே எண்ணெயை வந்து ஊற்றினா போதும்.
கோகோனட் ஆயில் வச்சா போதும்.
கோகோனட் ஆயில் ஊற்றி யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. இந்த கேரளாலாம் இதுதான் யூஸ் பண்ணுவாங்க போல் அதிகமாக.
പിന്നെ மசாலா டீ, Cardamom டீ மேலே மேலே கவரிங்கில் இது இந்த பாக்ஸ் Ginger masala tea,
இதெல்லாமே மசாலா டீயா? இதுதா இந்த பாக்ஸா? ஓ, ஓகே ஓகே ஓகே. இந்த டீ தூளில் மசாலா மிக்ஸ் பண்ணது. Vanilla tea, ginger tea, cardamom tea, இந்த மாதிரிலாம் நிறைய டீ இருக்குது போல்.
masala ginger
Okay okay okay. But நான் பர்சனலாக டீ அதிகமாக குடிக்க மாட்டேன். பட் டீ லவ் பண்ணுறவங்களாம் இங்கே நல்லா வரலாம். வந்து ஐயாட்ட நிறையா வந்து வெரைட்டிஸ் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே குமுளியில் வந்து எல்லா கடையுமே வந்து ஸ்பைசஸ் கடை தான். என்னங்கய்யா, ஏகப்பட்ட கடை ஸ்பைசஸ் கடை. சரி, நான் டிசைட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கூகுளில் போட்டு பார்த்தா ரேட்டிங் நல்லா இருந்தனால ஐயாட்டே வந்து வாங்கிட்டேன் நான். ஏன்னா எல்லா கடையுமே நல்லா பொருள் தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் மக்கள் ஆ மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்து வாங்கலான்றதால ரேட்டிங் யூஸ் பண்ணி வந்தேன் நான்.
நம்ம ஆன்லைன் ஆன்லைன் ஷாப் ஆன்லைனிലാണ്
ஆன்லைனில் அனுப்புகிறீங்களா? ஓகே ஐயா, இங்கே கடையை பற்றி சொல்லுங்கள், என்னென்ன இருக்குது, எவ்வளோ கொடுக்குறீங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கேரளா பேஸ் ஸ்டாப் காட்டுன்னு சொல்லி கடை குமுளியில் போட்டிருக்கு. Cardamom, pepper, tea, cinnamon, star anise, പിന്നെ ടീ தூள், கெமிக்கல் ஐட்டம், இது மசா உடம்பு வலி இதுക്കൊക്കെ உള്ള உடம்பு வலி ஐட்டம், பெப்பர் இருக்குது, ஜீரகம், മറ്റ് സ്പൈസസ് മൂന്നാല് ഐറ്റങ്ങൾ വെച്ചിருக்கு.
Okay,
Ginger tea, black tea, പിന്നെ coconut oil, coconut oil വെച്ചിருக்கு.
சொல்லுங்கள்.
Kerala paste cat, Thekkady junction, Kumily.
Okay, phone number இருக்கா?
Phone number இருக்குது,
ஆ, விசிட்டிங் கார்டு காமிங்க ஐயா. விசிட்டிங் கார்டு கூட கொடுத்தாங்க, நான் எடுத்து வச்சுருக்கேன்.
பாருங்கள்.
ஆ,
கேரளா பேஸ்ட் கேட்.
ஆக்சுவலாக இதுதான். இதை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன் நம்பர். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த கியூஆர் கோட் இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் ஆன்லைன்லேயும் நீங்கள் கொடுக்குறீங்க இல்லையா?
ஆமாம், ஆன்லைன் அனுப்பிட்டு ஆல் இந்தியா மொத்தம்.
இது கரெக்டாக எனக்கு ஃபோக்கஸ் ஆக மாட்டேது, ஒரு நிமிஷம். இந்த கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணி ஆன்லைனில் நீங்கள் ஷாப் பண்ணிக்கலாமா? ஸோ இங்கே வந்து வாங்கினாலும் பேக் பண்ணி கொடுத்துருவாங்க பக்காவாக. ஒரு ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு வந்து வாங்கினேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்கு தேவையான மசாலா.
வீட்டில் இருந்து அனு வீட்டுக்கே அனுப்பி விடுவோம். ஆன்லைன் அனுப்பி விட்டுருவோம்.
ஓ, வீட்டு அட்ரஸ்க்கே அனுப்பிச்சி விட்ருவீங்களா? பரவாயில்ல. ஸோ அந்த மாதிரி ஆன் பேக்கிங் சார்ஜ் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கா?
ஆன்லைனாக எல்லாம் சேர்ந்து நம்ம அனுப்பி எல்லாம்.
ஓகே, எவ்வளோ வரும்? ஒரு ஆயிரம் தௌசண்ட் ருபீஸ் டூ தௌசண்ட் வாங்கினா எவ்வளோ வரும் பேக்கிங் சார்ஜ்?
இது கிலோவுக்கு ஐம்பது ரூபா தான் பேக்கிங் சார்ஜ்.
கிலோவுக்கு ஐம்பது ரூபா packing charge.
ah, packing Charge.
Okay okay, அது வந்து பெரிய காசு கிடையாது.
പിന്നെ இது வெயிட்
கிலோவுக்கு ஐம்பது ரூபான்றது ரொம்ப கம்மி தான், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, ஆனால் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது இங்கே வந்து வாங்கினதில். ஏன்னா அந்த வாசத்துலேயே தெரியும், ஏலக்காய்லாம் அந்த ஸ்மெல்லுலேயே வந்து நமக்கு தெரியும்.
நம்ம நம்ம
ஆ, ஏலக்காய் மிளகு வந்து சாப்பிட்டு பார்த்தா தெரியும். ஆ, இதோட குவாலிட்டி அது என்ன, எத்தனை எம்எம் சொன்னாங்க?
eight M M eight M M
eight எம்எம்மா? Okay okay, இது எயிட் எம்எம். நம்ம பார்க்குறதுக்கு ஒன்று ஒன்று அந்த சைஸ் எல்லாமே ஒன்று சொன்னாப்புல ஒரே மாதிரி இருக்கணும், அதுதான் வந்து நல்ல குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. இது எயிட் எம்எம் அப்படின்றாங்க.
പിന്നെ ബാക്കി சின்னதாக
இதோட கம்மியாக இருக்கும் சிக்ஸ் எம்எம், அதெல்லாம் வந்து ரேட்டை வந்து டிஃபர் ஆகும்.
சின்னதாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே, இதோட கம்மியான ரேட்டில் என்ன இருக்கு கம்மியாக?
செவன் எம்எம்
இந்த மாதிரி ரேட்லாம் கம்மி தான், கலர் ஃபேடாக இருக்குமா?
ஒன்று தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஓ, கிலோவே வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வரும். ஆ, ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் லோ குவாலிட்டி.
அப்போ இது வந்து கிலோ எவ்வளவு? மூவாயிரத்தி மூவாயிரத்தி இரநூறுவா.
மூவாயிரத்தி இரநூறு.
Okay okay.
പിന്നെ ഇതിൻ്റെ കീഴെ മൂ രണ്ടായിരത്തി തൊള്ളായിരം.
ஆமாம்மா, ஏலக்காய் வந்து ரொம்ப ரேட் அதிகம் தான் எனக்கு தெரியும். ஆமாம்மா, படத்துலலாம் கூட சொல்லுவாங்க ஏலக்காய் ரேட்டு. இது ஏலம் விடுவாங்கல்ல ஐயா, ஏலக்காய் ஏலம் அப்படின்றது.
ஆமாம், லேலம் லேலம் தான், ஓக்ஷன் ஓக்ஷன் தான்.
ஆமாம் ஆமாம். Okay okay okay.
இங்கே வண்டன்மேடு ஓக்ஷன்.
ஆமாம், ஓகே.
பத்து டன்னு, அஞ்சு டன்னு, டன் கணக்கு வரும்.
டன் கணக்கில். ஆ, சரி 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 சரி. ஓகே நண்பர்களே, இந்த கடையை பற்றின டீட்டெயில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், லொக்கேஷனை நான் போடுறேன். இவர் வந்து ஸ்டேயும் வந்து ஓனாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காப்லையா, அதாவது ஹோம் ஸ்டே மாதிரி. ஸோ அதுக்காகவும் இவரை நீங்கள் ரீச் காண்டாக்ட் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பர்களே. ரொம்ப thank you.